ஸ்ரீசக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதிம் ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். Kavasam Konnect நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவரங்கத்தமுதனார் அருளிய ராமானுச நூற்றந்தாதியின் நூத்தி ரெண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். கடந்த பாசுரத்தில் ராமானுஜருடைய இனிமையை குறைவா பாடிட்டு அவர் எப்படி நம்மை தூய்மையாக்கினார்ங்கிறத நிறைய பாடிட்டேனே என்று வருந்தினார் திருவரங்கத்தமுதனார். அந்த வருத்தமெல்லாம் தீரும்படி இந்த பாசுரத்தில் ராமானுஜரின் இனிமையை நான்கு விதங்களில் அனுபவிக்கிறார். எப்படி அனுபவிக்கிறார்னு பாசுரத்தில் காண்போமா? நையும் மனம் உன் குணங்களை உன்னி என் நா இருந்து எம் ஐயன் இராமானுசன் என்று அழைக்கும் அருவினையேன் கையும் தொழும் கண் கருதிடும் காண கடற்புடை சூழ் வையம் இதனில் உன் வண்மை என்பால் என் வளர்ந்ததுவே. நையும் மனம் உன் குணங்களை உன்னி என் நாயிருந்து என் ஐயன் இராமானுசன் என்றழைக்கும் அருவினையேன் கையும் தொழும் கண் கருதிடும் காண கடல் புடைசூழ் வையம் இதனில் உன் வண்மை என்பால் என் வளர்ந்ததுவே. ராமானுசர் இனிமையை நான்கு விதமாக அனுபவிக்கிறார். முதல்ல என்னன்னா, நையும் மனம் உன் குணங்களை உன்னி. ராமானுசரே, உங்களோட குணங்களை நினைச்சு நினைச்சு பார்த்து, நையும்னா உருகும்னு அர்த்தம். என் மனசு அப்படியே உருகுகிறது. அப்படியே ராமானுஜருடைய திருமேனி, அவருடைய மங்கள குணங்கள், அவருடைய எளிமை, அவருடைய கருணை, அவரது பொறுமை, அவருடைய தேஜஸ், அவரது சௌந்தரியம் ஒவ்வொன்னையும் நினைச்சு பார்க்கிறோம். நையும் மனசு அப்படியே நஞ்சு போறது, மனசு உருகி போறது. நையும் மனம், மனம் உருகுகிறது. எதனால? உன் குணங்களை ராமானுசரே, உங்களுடைய மங்கள குணங்களை உன்னி, உன்னின்னா நினைச்சு பார்த்துன்னு அர்த்தம். அப்ப நினைச்சு நினைச்சு உருகிறோமா? இது பெருமாளுடைய குணங்களை நினைச்சு எவ்வளவு உருகுவோமோ அதை விட ராமானுஜருடைய குணத்தை நினைத்தால் உருக்கம் வரும். பிள்ளைலோகம் ஜீயர் ஒரு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். இந்த வியாக்கியானம்ங்கிறது ஒரு அறுநூறு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பு பண்ணது. ஆனா இக்காலத்துக்கும் பொருந்தும் பாருங்க. அவர் என்ன வியாக்கியானம் பண்றாருன்னா, பெருமாளுடைய குணங்களை நினைச்சு பக்தர்கள் மட்டும்தான் உருகுவார்கள். ஆனா ராமானுஜருடைய குணம் இருக்கே, பெருமாளையே எதிர்த்து பேசுவோர் கூட, பெருமாள் ஒரு கட்டளை சொன்னா பெருமாளுடைய கட்டளையை மீறி நடப்பதுதான் என் முழு நேர பணின்னு இருப்பவர்கள் கூட ராமானுஜருடைய குணங்களை நினைத்து உருவார்கள். அதனாலதான் நாத்திகர்கள்னு சொல்வோர் கூட ராமானுஜரை புகழ்வதை பார்க்கிறோம் அல்லவா? இது அறுநூறு வருஷம் முன்னாடியே வியாக்கியானத்துல எழுதிட்டார். பெருமாளை எதிர்த்து பேசுவதுதான் என் முழு பணி என்று இருப்போர் கூட ராமானுஜருடைய எளிமையையும் கருணையையும் நினைச்சு பார்த்தா உருகி விடுவார்கள். நையும் மனம் உன் குணங்களை உன்னி, உங்களுடைய குணங்களை நினைச்சு பார்த்தா மனசு அப்படியே உருகுகிறது எம்பெருமானாரே. இது முதல் உருக்கம். ரெண்டாவது, என் நா இருந்து எம் ஐயன் இராமானுசன் என்றழைக்கும். என் நாக்கு எப்போதும் ஐயன் ராமானுசன் ஐயன் ராமானுசன்னு உங்களுடைய திருநாமங்களை சொல்லிக்கொண்டே இருக்கிறது. நாக்குக்கு அதுதான் சொல்ல சொல்ல இனிக்கிறது. என் நா, என்னுடைய நாவானது இதுவரை எத்தனையோ விஷயங்கள் பேசியிருக்கோம், வம்பு பேசியிருக்கோம், போட்டோம். அப்படி இருந்த என் நா இருந்து, இந்த இடத்துல இருந்துன்னா நிலை கொண்டு, நிலையாக இருந்துன்னு அர்த்தம். இப்போ ஒரு நிஷ்டை வந்துருத்தான், இனி ராமானுஜர் நாமங்களை தான் பாடணும், மற்ற அல்பமான விஷயங்களெல்லாம் பாடக்கூடாதுன்னு ஒரு நிஷ்டை உறுதிக்கு வந்து விட்டது. அப்ப என்ன இருந்து, இதுவரை நாக்கு ஒரு நிலையில நிக்காது, இதை பேசும் அதை பேசும் அப்படி இப்படி போயிட்டு இருந்த நாக்கு என்ன இருந்து நல்ல ஒரு நிஷ்டையிலே நிலை நின்று எம் ஐயன், ஐயன்னா அப்பான்னு அர்த்தம். அந்த காலத்தில் தந்தையே ஐயா என்றும் ஐயன் என்றும் அழைப்பார்கள். எம் ஐயன், எனக்கு தந்தையாக இருப்பவர் ராமானுசர். ஒரு அப்பா எப்படி தன் மகனை பார்த்து பார்த்து வளர்ப்பாரோ அது போல எனக்கு ஞானத்தை பார்த்து பார்த்து வளர்த்து கொடுத்தவர் எங்க ராமானுசர். எம் ஐயன் ராமானுசன் என்று அழைக்கும். என்னுடைய நாவானது அழைக்கும். சும்மா நாம சங்கீர்த்தனம்னா நாக்குக்குள்ளேயோ மனசுக்குள்ளேயோ சொல்ல மாட்டாராம். அழைத்தல்னா கூவி அழைத்தல்னு அர்த்தம். பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானம் பண்றார், அந்த கஜேந்திரன்கிற யானை முதலையால் பீடிக்கப்பட்ட போது எம்பெருமானை எப்படி ஆதிமூலமே என்று உரத்த குரலில் அழைத்ததோ எம் ஐயன் ராமானுசனே என்று அடியேனும் அழைப்பேன். ராமானுஜருடைய திருநாமங்களை அப்படி அழைக்கணுமா? சரி, அழைப்பது எதற்காக? அவர்கிட்டேருந்து புதுசா ஒண்ணு பெற போறோமான்னா அது ராமானுஜர் கொடுக்கறதெல்லாம் அவரே கொடுத்துட்டார், நம்ம எதிர்பார்ப்புல அழைக்கல. எதுக்கு மூச்சு விடுறோம்? எதுக்கு மூச்சு விடுறோம்னா மூச்சு விடாம வாழ முடியாது, அதனால மூச்சு விடுறோம். அது போலதான் ராமானுஜர் நாமத்தை சொல்லாமல் எங்களால் வாழ முடியாது, அதனால என் நாயிருந்து எம் ஐயன் ராமானுசன் என்றழைக்கும். அப்போ மனசு அவர் குணங்களை நினைக்கிறது உருகி போறது, நாக்கு ஐயன் ராமானுஜனேன்னு சொல்றது நாக்கு தழுதழுக்கிறது. அடுத்து மூன்றாவது, அருவினையேன் கையும் தொழும். என் கை தொழுகிறது, அஞ்சலி முத்திரை காட்டி ராமானுஜரை வணங்குகிறது. இந்த கை எப்படிப்பட்ட கைனா அருவினையேன் கையும்னர். அருவினைனா அருமையான பாப்பம், யாருமே செய்வதற்கு அரிதான ரொம்ப கஷ்டமான பாபம், அதை கூட ஈஸியா பண்ண கை. இதுவரை பாபங்களே செய்து வந்த கை அருவினையேன் கை. அருவினையேன் கையும் இந்த கை கூட, இப்படி தப்பே பண்ணின்னு வந்த கை கூட ராமானுஜருடைய இனிமையை பார்த்து தொழும் அஞ்சலி முத்திரையை காட்டுகிறது. பெருமாளை நோக்கி இந்த முத்திரை, இந்த கை கூப்புறோம் இல்லையா, இதற்கு அஞ்சலி முத்திரைன்னு பேரு. பெருமாளை நோக்கி இந்த முத்திரை காமிச்சாலே பெருமாள் அப்படியே உருகி அனுகிரகம் பண்ணுவார்பா. எம்பெருமானை விட கருணையில இன்னும் உயர்ந்து நிற்பவர் ராமானுஜர். அவரை நோக்கி கை தொழுதால் ராமானுஜர் எவ்வளவு உகந்து நமக்கு அருள் புரிவார். அப்ப அந்த கருணையை நினைத்து அருவினையேன் கையும், பாபமே செய்து வந்த இந்த கைகள் கூட இப்ப ரெண்டு கைகளும் சேர்கின்றன, ராமானுஜரை நோக்கி கூப்புகின்றன, தொழுகின்றன. அப்படியே ராமானுஜரை நோக்கி வணங்கி எம்பெருமானை குறித்து எத்தனையோ பேர் அஞ்சலி முத்திரை காட்டினார்கள்னு நாம எத்தனையோ இதிகாச புராணங்களிலே வரலாறு பார்க்கிறோம். இப்ப நாங்க ராமானுஜரை நோக்கி கை கூப்புகிறோம், அருவினையேன் கையும் தொழும். அடுத்து கண்ணு இருக்கே, அவர் திருமேனியை காண வேண்டும் என்று ஏங்குகிறதாம். நம்மாழ்வார் பாடினார் அல்லவா, கண்களால் காண வருங்கொல் என்று ஆசையால் மண் கொண்ட வாமனன் ஏற மகிழ்ந்து செல், பண் கொண்ட புள்ளின் சிறகொலி பாவித்து திண்கொள்ள ஓர்க்கும் கிடந்தென் செவிகளே. நம்மாழ்வார் பாடுகிறார், எம்பெருமானை எப்ப காணப்போறேன், அவனை எப்ப இந்த கண்ணால் காணப்போகிறேன் என்ற ஆசையோடு காதை பட்டை தீட்டி வச்சுட்டாராம். எதுக்குன்னா பெருமாள் கிட்டக்க வரப்போறார்னா கருடனுடைய சிறகொலி கேட்குமே, அந்த கருடனுடைய சிறகொலியிலேருந்து சாமகானம் கேட்குமே, அந்த கருடனின் சத்தம் கேட்டுடுத்துனா அந்த கருட வாகனத்துல எம்பெருமான் என்னை தேடி வரப்போறான்னு அர்த்தம். அவன் வந்துட்டான்னா கண்களால் அனுபவிக்கலாமேன்னு சொல்லி நம் நம்மாழ்வாருடைய கண்கள் எம்பெருமானை காண வேண்டும் என்று ஏங்கின. இப்ப என்னுடைய கண்கள் ராமானுஜரை காண்பதற்காக ஏங்குகின்றன. அதுதான் கண் கருதிடும் காண. அதை ஜம்பிள் பண்ணிக்கோங்க. கண் காண கருதிடும், காண விரும்பும்னு அர்த்தம். அப்ப என்னுடைய கண்களானவை ஏதேதோ அற்ப விஷயங்கள் எல்லாம் காண விரும்பல. எதை காண விரும்புறதுன்னா ராமானுஜருடைய வடிவழகை காண கருதிடும். கருதுதல்னா இங்க விரும்புதல்னு அர்த்தம். கண் காண கருதிடும், என்னுடைய கண்கள் ராமானுஜரை எப்ப காணப்போகிறோம் என்று ஆசைப்படுகின்றன. எப்பேற்பட்ட வடிவழகு! ஏற்கனவே பற்பமெனத்துகள் பைங்கழலும் பாட்டு பார்த்தோம். அதுபோல எங்க பிராச்சாரியன் வில்லூர் சுவாமியும் ராமானுஜருடைய அந்த வடிவழகை வர்ணித்து அற்புதமாக சம்ஸ்கிருதத்துல சாமரம்ங்கிற மீட்டர்லயே ஒரு ஸ்லோகம் பண்ணியிருக்கார். அது என்ன சாமரம் அப்படின்னா, இந்த சாமரம் வீசுறது, விசிறி வீசுறது, ஆலவட்ட கைங்கரியம்னு பாக்குறோம் இல்லையா? பெருமாளுக்கு அந்த ஆலவட்டம் வீசும்போது அப்படியே மேல கீழே மேல கீழே போயிட்டு வரும் இல்லையா? அது போல ராமானுஜருக்கு சாமரம் வீசுவது போலவே நாம அவருக்கு வீசி கைங்கரியம் பண்ணணும் இல்லையா? இந்த ஸ்லோகத்தையும் அப்படியே வச்சிருக்கார். ஸ்லோகம் பார்த்தா மேல கீழே மேல கீழே சாமரம் வீசுற மாதிரியே போகும். சோண வஸ்திர வெட்டி தம் விபாதி யத்ரி தண்டவத் புன்றஜால மண்டி தஞ்ச தாரு பாது காயுதம் விஷ்ணு சித்த பாலிகாஸ்ய ஜாத சுக்தி சிந்தகம் லக்ஷ்மணாரிய நாமகம் ததஸ்து பூத ஏமமா என்னும்படியான அற்புதமான ஸ்லோகம். ராமானுஜரோட வடிவழகு எப்படி இருக்கான்? சோண வஸ்திர வேஷ்டிதம், இடுப்பிலே பார்த்தால் காஷாயம்னு சொல்லக்கூடிய காவியாடை அணிந்திருக்கிறார். விபாத்திய திருதண்டவத், கையிலே பார்த்தால் முக்கோல் பகவர் திருதண்டம் ஏந்தி கொண்டிருக்கிறார். புன்றஜால மண்டிதம், தன் திருமேனியில பன்னிரு திருமண்காப்பு ஸ்ரீசூர்ணத்தோடு அணிந்திருக்கிறார். தாரு பாதுகாயுதம், மரப்பாதுகை அணிந்திருக்கிறார். அந்த பாதுகையாக முதலியாண்டானே எழுந்தருளியிருக்கிறார். விஷ்ணு சித்த பாலிகாசிய ஜாத்த சூக்தி சிந்தகம், ராமானுஜருடைய ஒளிமிக்க திருமுக மண்டலத்தை பார்க்கிறோம். அதுக்கு என்னப்பா அழகுன்னா, அவரோட திருவாய் திருப்பாவையே முணுமுணுத்துன்னு இருக்கான். அதுதான் ராமானுஜருடைய முகத்துக்கு அழகு. எப்போதும் திருப்பாவையே ஓதித்து ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய திருப்பாவை ஜீயருடைய திருவாய். அத்தோடு லக்ஷ்மணாரிய நாமக்கம், லக்ஷ்மணாரியர் ராமானுஜாச்சாரியர் என்ற திருநாமத்தோடு விளங்குகிறார். தது அஸ்துபூத ஏமமா. இதை விட சிறந்த செல்வம் நமக்கு இருக்க முடியுமா? நம்முடைய செல்வம் எப்படிப்பட்டதுன்னா, நம் செல்வத்துக்கு இடுப்பிலே காஷாயம் என்ற காவியாடை, நம் செல்வத்தின் திருவடிக்கு கீழே பார்த்தால் மரப்பாதுகை, நம் செல்வத்தினுடைய திருக்கரத்திலே பார்த்தால் திருதண்டம், நம் செல்வத்தின் திருமேனி எங்கும் பார்த்தால் பன்னிரு திருமண் காப்பு, நம் செல்வத்தின் திருவாயில் பார்த்தால் அற்புதமான திருப்பாவையை ஓதிக்கொண்டே இருக்கிறார். நம் செல்வத்தினுடைய அந்த மொத்த திருமேனி வடிவழகு, அதை தியானிக்கிறோம். லக்ஷ்மணாரிய நாம கம் தது அஸ்துபூத ஏமமா. கண் கருதிடும் காண, உங்களை காண வேண்டும் காண வேண்டும் என்றுதான் கண்ணும் ஆசைப்படும். ராமானுஜரே இப்ப நினைச்சு பாருங்கோ, மனசு உங்க குணங்களை நினைச்சு உருகி போயிடுறது, நாக்கு ராமானுஜா ராமானுஜா என்று அழைக்கிறது, அதுக்கப்புறம் கைகள் உங்களைத்தான் கூப்புகிறது, கண் உங்களைத்தான் காண விரும்புகிறது. அப்போ மொத்தமாக உங்கள் இனிமையில் அடியனை ஈடுபடுத்தி இப்படி பக்தியில் ஆழ்த்தி விட்டீர்களே, கடல் புடை சூழ் வையம் இதனில் உன் வண்மை என்பால் என் வளர்ந்ததுவே. இந்த உலகத்துல உங்களுடைய பெரிய கருணைய மொத்தமா அடியேனிடம் காட்டி விட்டீர்களே, இதற்கு என்ன காரணம்னு கேட்கிறாராம் திருவரங்கத்தமுதனார். நமக்கு இப்படி ஒரு பக்தி, ராமானுஜர்கிட்ட ஈடுபடக்கூடிய பாக்கியம், இது அவ்வளவு எளிதில் கிடைக்காது. உலகத்துல பொதுவா விஷ்ணு பக்தர்களை காண்பதே அரிதும்பா, அவரவர் மனம் போனபடி போயிட்டு இருப்பா. பெருமாள் பெருமையை உணர்ந்து பக்தர்னு வருபவரை கூட பார்த்துடலாம். ஆனா ராமானுஜர் பெருமையை புரிஞ்சு, இது இன்னும் நெக்ஸ்ட் லெவல், ராமானுஜர் பெருமையை புரிந்து ராமானுஜதாசர்னு வரக்கூடிய நிலை இருக்கே, அது அவ்வளவு எளிதில் வாய்க்காது என்பார்கள். அது அடியேனுக்கு கொடுத்தீர்களே, என்ன காரணம் சுவாமி? கடல் புடை சூழ் வையம் இதனில், வையம்னா பூலோகம், கடல் புடை சூழ்னா கடல் புடை சூழ்ந்த, புடை சூழ்ந்தனா சுற்றி எல்லையாக சூழ்ந்திருப்பதுன்னு அர்த்தம். கடல் புடை சூழ் வையம் இதனில், கடல் சூழ்ந்த இந்த மண்ணுலகத்திலே உன் வன்மை, வன்மைனா வள்ளல் தன்மை, மேக்னானிமிட்டின்னு அர்த்தம். உங்களுடைய தாராள மனசு இருக்கே, உங்களுடைய தாராள கருணை இருக்கே, மொத்த உலகத்துக்கும் காட்ட வேண்டிய கருணையை என் பால், என் ஒருவனை காட்டி, என் ஒருவனை நோக்கி, என் என்ன காரணத்தால் வளர்ந்ததுவே, வளர்ந்து மொத்த கருணையும் என் மீது இறக்கி விட்டீர்களே. வேடிக்கையா சொல்லுவா இல்லையா, ஏன்னா மொத்த கோபத்தையும் என் மேல இறக்கிட்டு போனியான்னு கேட்பா. ராமானுஜர் மொத்த கருணையும் நம்ம மேல இறக்கி விட்டுட்டார். அதனாலதான் கண்ணு அவரை சேவிக்கணும்னு ஆசைப்படுறது, கை அவரை நோக்கி கை கூப்புறது, நாக்கு அவர் நாமங்களை பாடுறது, மனசு அவரை நினைச்சு உருகிறதுனா, உன் வன்மை மொத்த அருளையும் மொத்த தாராள மனசையும் என் பால், என் ஒருவன் பால் என் வளர்ந்ததுவே. ஐயோ, திக்கு முக்காடும்படியாக அனுகிரகம் பண்ணி விட்டீரே, நான் எப்படி சொல்லுவேன் எப்படி சொல்லுவேன்கிறார். பிள்ளைலோகம் ஜீயர் வியாக்கியானத்துல காட்டுறார் ராமானுஜருடைய அனுகிரகத்தின் மேக்னானிமிட்டி என்ன அப்படின்னா, ஒரு ராஜகுமாரன் இருந்தானா. ராஜகுமாரர்கள்லாம் எப்போதுமே சாப்பிடும்போது நெய் கொஞ்சம் அதிகமா சேர்த்து சாப்பிடுவார்களாம். நாமெல்லாம் பரிசேச்சனம் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், சாப்பா சாதம் இலையில சேர்த்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணுவார்கள்னா நெய் ஒரு மூணு சொட்டு நெய் சேர்ப்பார்கள். நாம அப்புறம் பரிசேச்சனம் பண்ணிட்டு சாப்பிட்டுருவோம். ஆனா ஒரு ஊர்ல ஒரு ராஜகுமாரன் இருந்தானா, அவனுக்கு நிறைய நெய் இருந்தாதான் சாப்பிட முடியும். அதனால அவன் என்ன பண்ணிட்டானா, ஒவ்வொரு கைப்பிடிக்குமே நெய் சேர்த்தே சாப்பாடு சாப்பிட்டானா. ஒவ்வொரு கைப்பிடிக்கும் எப்படிப்பா நெய் சேர்க்க முடியும்? மொத்தமாவே ஒரு கைப்பிடியில ரெண்டு சொட்டு மூணு சொட்டு நெய் சேர்த்தாலே அது பெருசு. இவன் ஒவ்வொரு கைப்பிடிக்கும் நெய்யிலேயே சாதத்தை மூழ்கடிச்சு சாப்பிட்டான்னா அது எப்படிப்பட்ட நெய் சாதமா இருக்கும்? அப்போ மூணு சொட்டு சேர்க்க வேண்டிய நெய்யை ஒவ்வொரு கைப்பிடிக்கும் சேர்க்கிறேன்னா எவ்வளவு ஜாஸ்தியா இருக்குமோ, அது போல மொத்த உலகத்துல ஒரு துளியாக இருக்கக்கூடிய அடியன்ட்ட மொத்த அனுகிரகத்தையும் வந்து பொழிந்து விட்டீர்களே, இது நெய் சாதம் போல ஆகிவிட்டது என்று இது ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக பிள்ளைலோகம் ஜீயர் காட்டிய உதாரணம். அந்த மாதிரி அனுகிரகம் பண்ணி விட்டீரே என்று ராமானுஜருடைய கருணையை நினைத்து உருகுவதுதான் நூத்தி இரண்டாவது பாசுரம். உங்கள் குணங்களை எண்ணி என் மனம் உருகுகிறது, உங்கள் நாமங்களையே என் நா பாடுகிறது, பாப்பம் பண்ணின கை இன்று திருந்தி உங்களை தொழுகிறது, என்னுடைய கண் உங்களை காண விரும்புகிறது. ராமானுஜரே, பூமியில உள்ள எல்லாருக்கும் காட்ட வேண்டிய மொத்த கருணையையும் அந்த பெருந்தன்மையையும் அடியன் ஒருத்தனிடம் காட்டி விட்டீர்களே, இதற்கு என்ன காரணம்? என்ன காரணம்னு கேட்டார். என்னப்பா காரணம்னா, காரணமற்ற கருணை, நிர்ஹேத்துக கிருபை. ஒரு அம்மா குழந்தைகிட்ட அன்பு காட்டுறது, குழந்தைகிட்ட ஒரு ப்ளஸ் பாயிண்ட் இருக்கு, நல்லது இருக்கு, குணம் இருக்கு, அதை வச்செல்லாம் கிடையாது. என் குழந்தை அவ அன்பு காட்டிட்டு போயிடுவா. அது போல நாம எல்லாரும் ராமானுஜருடைய குழந்தைகள். நிர்ஹேத்துக கிருபை, காரணமே இல்லாம அனுகிரகம் பண்ணிட்டார். நையும் மனம் உன் குணங்களை உன்னி என் நா இருந்து எம் ஐயன் இராமாநுசன் என்றழைக்கும் அருவினையேன் கையும் தொழும் கண் கருதிடும் காணக்கடல் புடைசூழ் வையம் இதனில் உன் வண்மை என்பால் என் வளர்ந்ததுவே என்பது பாசுரம். இதற்கு அடியேன் வழங்கும் ஆங்கில வடிவம், my heart melts thinking about your attributes. My tongue always sings the glory of your names. My eyes always wish to see you. My hands which were involved in committing sins now join together to worship you. O Ramanuja, you have shown your entire magnanimity on me. What's the reason என்பது இதற்கான ஆங்கில வடிவம். இனி இதற்கடுத்த பாசுரம், நரசிம்மர் இடத்துல ராமானுஜருக்கு ரொம்ப பக்தி உண்டாம். நரசிம்மருக்கும் ராமானுஜருக்கும் என்ன தொடர்பு? அடுத்த பாசுரத்தில் காண்போமா? திருவரங்கத்தமுதனார் திருவடிகளே சரணம்.
நையும் மனமுள் குணங்களை உன்னே என்னாயிருந்து எம் ஐயன் ராமாநுசன் என்றழைக்கும். நையும் மனமுள் குணங்களை உன்னே என்னாயிருந்து எம் ஐயன் ராமாநுசன் என்றழைக்கும். அருவினையே கையும் தொழும் கண் கருதிடும் காண கடல் புடை சூழ் வையம் இதனில் உன் வண்மை என்பால் என் வளர்ந்ததுவே. உன் வண்மை என்பால் என் வளர்ந்ததுவே.